ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான முட்டை கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே 7-8 பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் போல வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வேர்க்கடலை சேர்க்கறனால நம்ம கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வதக்கின வெங்காயத்தை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இருக்கட்டும். வெங்காயம் வதக்குன அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதோடவே நான் இன்னைக்கு ஒரு 5 முட்டையை வேக வச்சு உரிச்சு வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 5ல இருந்து 7 முட்டை பக்கமா சேர்த்துக்கலாம் நம்ம கிரேவிக்கு. 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். முட்டையை லைட்டா கீரல் போட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி உப்பு காரம்லாம் சேர்த்து முட்டையை லைட்டா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம கிரேவியோட சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ முட்டையை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டேன். ரொம்ப நேரம் வறுத்துக்க கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வறுத்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு முட்டையை வறுத்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ அதே ஆயிலில் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 செகண்ட் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம முட்டை வதக்கும் போது 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்ல ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம கிரேவியை கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் போல அப்படியே ஹை ஃப்ளேம்லயே வச்சிருந்தேன். நம்ம கிரேவி நல்லா கொதிக்குது. இந்த டைமிங்ல 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்ம கிரேவி நல்லா சூப்பரா கிடைக்கும். முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கிரேவியோட திக்னஸும் கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெந்தயக்கீரையை நல்லா க்ரஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் டேஸ்டியான இந்த இன்ஸ்டன்ட் முட்டை கிரேவியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.